நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் இன்னைக்கு வந்து தொழில வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்கு, கொரோனாவுக்கு முன்னாடி என்னோட தொழில் ரொம்ப நல்லா இருந்தது, இப்பெல்லாம் வந்து படிப்படியா குறைஞ்சு வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதை நம்ம இன்னைக்கு கேள்விப்படுறோம். அது போலவே அப்புறம் வேலையில வந்து ப்ரமோஷனே கிடைக்கல, இருந்த நிலையிலேயே அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதையும் நம்ம கேட்கிறோம். இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து முந்திரி பருப்பு தண்ணியில ஊற வச்சுட்டு அடுத்த நாள் மாலை நேரத்துல நம்ம வந்து பைரவருக்கு வந்து இந்த முந்திரி பருப்பை வந்து மாலையா கோர்த்து போட்டுட்டு அந்த இடத்துல வந்து புனுகு சாத்தணும். இப்போ புனுகு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா குருக்கள் வந்து நம்ம வந்து பைரவருக்கு அதை சாத்தி இந்த முந்திரி பருப்பு மாலை போட்டு தீப தூப ஆராதனையோட நம்ம வந்து வழிபடும் பொழுது அந்த இடத்துல வந்து வேலையில மற்றும் தொழில்ல ஏற்பட்டுள்ள தடைகள் வந்து அந்த இடத்துல கிளியர் ஆகும். நல்ல ஒரு மாற்றம், எதிர்பார்க்கிறத விட நல்ல ஒரு சூப்பரா அந்த சூழ்நிலை மாறுவதற்கு உண்டான நல்ல வாய்ப்புகளை இந்த வழிபாடு கொடுக்கும். அதாவது முந்திரி மாலை, முந்திரி பருப்பு மாலை ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 to 6 Rahu காலம், அந்த நேரத்துல பைரவருக்கு, கால பைரவருக்கு மாலையாக கோர்த்து அணிவித்து புனுகு சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது, இழுப்பெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது தொழில் முன்னேற்றம், வேலையில முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.